பல்லடம் தொகுதியை மதிமுகவிற்கு ஒதுக்கியதை கண்டித்து திமுகவினர் 3 இடங்களில் மறியல். சாலையில் படுத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கு போட்டியிட ஆர்வமுடன் தயாராகி இருந்த திமுகவினர் இந்த தகவலை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து ஒன்று கூடிய பல்லடம் தொகுதி திமுகவினர் மதிமுகவிற்கு பல்லடம் தொகுதி ஒதுக்கப்பட்டதை கண்டித்தும் பல்லடம் தொகுதியை திமுக போட்டியிட அறிவிக்க வேண்டும் என கோரியும் trichy covai தேசிய நெடுஞ்சாலையில் படுத்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதேபோல திருப்பத்தூர் பல்லடம் சாலை அருள்புரம், தண்ணீர் பந்தல் என மொத்தம் 3 இடங்களில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிமுக வெற்றி பெறவே அதிக சாத்தியமுள்ள பல்லடம் தொகுதியில் திமுகவினர் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபடுவது அதிமுகவிற்கு மேலும் சாதகமாக அம்சமாக மாறியுள்ளது.
வேண்டும் வேண்டும் திமுக வேண்டும், கொடுக்காதே கொடுக்காதே, வேண்டும் வேண்டும் திமுக வேண்டும், கொடுக்காதே கொடுக்காதே, கூட்டணிக்கு கொடுக்காதே, வேண்டும் வேண்டும் திமுக வேண்டும், கொடுக்காதே கொடுக்காதே.